வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 101 முதல் 110 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. 101. எவ்வழி மெய்வழி யென்பவே தாகமம் அவ்வழி எனக்கரு ளருட்பெருஞ்ஜோதி. வேதங்களும் ஆகமங்களும் எந்தப் பாதையை உண்மையான மெய்வழி என்று போற்றுகின்றனவோ, அந்தப் பாதையை அடியேனுக்குக் காட்டி அருளியது அருட்பெருஞ்ஜோதி. 102. வையமும் வானமும் வாழ்த்திட வெனக்கருள் ஐயறி வளித்த வருட்பெருஞ்ஜோதி. இவ்வுலகத்தாரும் விண்ணுலகத்தாரும் வாழ்த்தும்படியாக எனக்கு தெளிவான மெய்ஞான அறிவை (வியப்பிற்குரிய அறிவு) வழங்கியது அருட்பெருஞ்ஜோதி. 103. சாமா றனைத்துந் தவிர்த்திங் கெனக்கே ஆமா றருளிய வருட்பெருஞ்ஜோதி. இறந்து போகின்ற வழிகள் அனைத்தையும் தடுத்து நிறுத்தி, என்றும் அழியாமல் வாழ்கின்ற ஆமாறி எனும் பெருவாழ்வை எனக்கு அருளியது அருட்பெருஞ்ஜோதி. 104. சத்திய மாஞ்சிவ சத்யை யீந்தெனக் கத்திறல் வளர்க்கு மருட்பெருஞ்ஜோதி. உண்மையான சிவ ஆற்றலை (சிவசக்தி) எனக்கு அளித்து, அதன் மூலம் என் ஆன்மத்திறனை மேன்மேலும் வளர்ப்பது அருட்பெருஞ்ஜோதி. 105. சாவா நிலையிது தந்தன முனக்கே ஆவா வெனவரு ளருட்பெருஞ்ஜோதி. மரணமில்லாத இந்த உன்னத நிலையை உனக்கே தந்துவிட்டேன் என்று கூறி, மிகுந்த கருணையோடு ஆவா என எனக்கு அருள் செய்தது அருட்பெருஞ்ஜோதி. 106. சாதியு மதமுன் சமயமும் பொய் என ஆதியிலுணர்த்திய வருட்பெருஞ்ஜோதி. சாதி, மதம், சமயம் போன்ற பிரிவுகள் அனைத்தும் வெறும் கற்பனையே, பொய் என்பதை தொடக்கத்திலேயே எனக்கு உணர்த்தியது அருட்பெருஞ்ஜோதி. 107. மயர்ந்திடேல் சிறிது மனந்தளர்ந் தஞ்சேல் அயர்ந்திடே லென்றரு ளருட்பெருஞ்ஜோதி. மயக்கம் அடையாதே, மனந்தளர்ந்து அஞ்சாதே, எக்காலத்திலும் சோர்வு அடையாதே என்று எனக்கு துணிவும் ஆறுதலும் வழங்கியது அருட்பெருஞ்ஜோதி. 108. தேசுரத் திகழ்தரு திருநெறிப் பொருளியல் ஆசரத் தெரித்த வருட்பெருஞ்ஜோதி. ஒளி வீசும் திருநெறியின் உண்மையான தத்துவப் பொருள்களை எவ்விதக் குற்றமுமின்றி எனக்கு தெளிவாக தெரியப்படுத்தியது அருட்பெருஞ்ஜோதி. 109. காட்டிய உலகெலாங் கருணையார் சித்தியின் ஆட்டியல் புரியு மருட்பெருஞ்ஜோதி. இந்த கண்கூடான உலகங்கள் அனைத்திலும் தனது பெருங்கருணையால் இறையருள் சித்திகளின் திருநடனத்தை நிகழ்த்திக் கொண்டிருப்பது அருட்பெருஞ்ஜோதி. 110. எங்குல மெம்மின மென்பதுண் நூற்றா ரங்குல மென்றரு ளருட்பெருஞ்ஜோதி. எங்கள் குலம்.